வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டில் வரலட்சுமி விரதத்திற்கான எல்லா ஏற்பாடும் ரெடி பண்ணியாச்சு. பூஜை அறை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. அதுக்கப்புறம் பூஜை பூஜை பாத்திரங்கள், உருவப்படங்கள், சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நமக்கு வந்து பெரிய ஒர்க்கே வந்து இந்த பூஜை அறை க்ளீன் பண்ணுறது தான். ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா பூஜை அறை க்ளீன் பண்ணுறது தான் நமக்கு பெரிய டார்கெட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கை வந்து நான் முதல்ல முடிச்சிட்டேன். கம்ப்ளீட்டாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கலசம் வந்து நான் காலையில் ஏழு மணி போல் நான் வச்சுருவேன். மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நான் வழிபாடு செய்ய ஆரம்பிப்பேன். ஸோ தாம்பூலம் கொடுக்குறது எல்லாமே மாலை நேரத்தில் தான். காலையிலே வந்து அம்பாளுக்கு படையலிட்டு அந்த எல்லா விஷயமும் செஞ்சுருவேன். ஏன்னா காலையிலே வந்து அம்பாள் கலசம் வச்ச உடனே படையல் போட்டுருவேன். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் வழிபாடு மறுபடியும் செய்வேன். மூன்று நாட்கள் இதே மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வீட்டில் வரலட்சுமி விரதம் புனர்பூஜை வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கலசம் வந்து நாம் சாதாரணமான கலசமும் வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மியுடைய திருவுருவம் பொறிச்ச கலசமும் நம்ம வைக்கலாம். செம்பில் வைக்கலாம், பித்தளையில் வைக்கலாம், வெள்ளியில் வைக்கலாம், மண் கலசம் மண் கலசம் கூட வைக்கலாம். சில்வர், எவர் சில்வரை தவிர்த்து மற்ற எல்லா உலோகங்களையும் நாம் வந்து வைக்கலாம். இது வந்து செம்பு கலசம். நான் இப்போ ரெண்டு கலசம் காமிச்சிருப்பேன், ரெண்டுமே வந்து செம்பு கலசம் தான். இது மாதிரியும் வைக்கலாம், இந்த கலசமும் நம்ம வந்து வைக்கலாம். இது வந்து சாதாரணமாக ஒரு குடுவை மாதிரி இருக்கும், மண் கலசம் மாதிரி இருக்கும். இந்த ஷேப்லேயும் வந்து நம்ம வைக்கலாம். ஆல்ரெடி நான் காமிச்ச அந்த அஷ்டலக்ஷ்மி பொறிச்ச கலசம் மாதிரியும் நம்ம வந்து வைக்கலாம். அதோட ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகளில் எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும் இந்த பித்தளை சொம்பு, பித்தளை கலசம்னு சொல்லுவோம். இந்த பித்தளை சொம்பு எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். இது வந்து கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. இந்த செம்புலையும் வந்து இந்த பித்தளை சொம்புலையும் வந்து நம்ம இதையே கலசமாக வந்து வைக்கலாம். நூல் சுத்த தெரியும், கலசத்திற்கு நூல் சுத்த தெரியும் அப்படிங்கிறவங்க நூல் சுற்றி நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணலாம். நூல் சுத்த தெரியாது அப்படிங்கிறவங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த கழுத்து பகுதியில் நூல் சுற்றிட்டு கலச அலங்காரம் செய்யலாம். ஜாக்கெட் பிட் வச்சு நம்ம வந்து உடை அலங்காரம் வந்து செய்யலாம். அடுத்துக்கு அதுக்கப்புறம் அம்மா வந்து ஊர்லேருந்து வரலட்சுமி விரதத்திற்காக ஒரு சில பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொய்யாப்பழம் கேட்டிருந்தேன், அதுக்கப்புறம் வில்வக்காய் வந்து கேட்டிருந்தேன். ஸோ அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது, சிவபெருமானுக்கு ரொம்ப இஷ்டமான வில்வக்காய். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொய்யாக்காய் வந்து பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக விளையிற பழங்கள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் வந்து மணி பிளான்ட் நிறைய இருக்கும். ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். மணி பிளான்ட் வந்து நட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கேட்டிருந்தேன். அம்மா நிறையவே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு எலுமிச்சம்பழம் வந்து நிறைய தேவைப்படும். ஸோ பூஜைக்காக இருக்கட்டும், பிரசாதம் இருக்கட்டும், ஸோ எல்லாமே நிறைய தேவைப்படும். அதனால் அதையும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். மாங்காய் ஊறுகாய் அம்மா வந்து எனக்கு தனியாக போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நம்மளும் வந்து போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி போடுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நாளைக்கு வரலட்சுமி விரதம் வீடியோ கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே ஷேர் பண்ணிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ கிளிப் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.